வெல்கம் டு சித்து ஸ்லீப் தமிழ் இன்றைக்கி வந்து மசாலா சுண்டல் நான் கருப்பு சுண்டல் எடுத்திருக்கேன் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன் கருப்பு சுண்டல் இதை வந்து நான் எட்டு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன் இதை வந்து நம்ம கொஞ்சம் உப்பு க சேர்த்து குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம் சுண்டல் தாளிக்கிறதுக்கு நம்ம சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம் ரெண்டு பச்சை மிளகா ஒரு துண்டு இஞ்சி ஒரு அஞ்சு பூண்டுப்பல் அது இல்லாமல் கொத்தமல்லி கொஞ்சம் இதை வந்து கொஞ்சம் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் பொறுப்பொருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பொறுப்பொருள்னு அரைக்கணும் சுண்டலம் வந்து வெந்துடுச்சு அடுப்பில் ஒரு கடாய வச்சுருக்கேன் கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் கடுகுல வந்து போட்டுக்கலாம் கருவேப்பில் கருவேத்தில் போட்டதுக்கப்புறம் நான் வேக வச்சுருக்கிறேன் சுந்தல் போட்டுடலாம் சுந்தல் போட்டு நல்லா கலந்து நம்ம அந்த சின்ன குட்டி ஒரு மசாலா அதை இதில் போட்டுக்கலாம் அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மசாலா போட்டுக்கலாம் நம்ம கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய் தூள் தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீனகத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்ச இந்த விழுதை போட்டுக்கலாம் இப்போ நம்ம அரைச்ச அந்த விழுதை போட்டுக்கலாம் போட்டுட்டு எதையும் கலந்துட்டலாம் இது வந்து அப்படியே கொஞ்சம் அந்த பச்சை வாசனையோடையே அப்படியே இருக்கணும் அப்போ தான் அந்த மசாலா சுண்டல் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும் நல்லா இப்போ இதுக்கப்புறம் உப்பு தேவைன்னா நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம் உப்பு தேவைன்னா இப்போது பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சம் பற்றாமல் தான் இருக்குது கடைசியாக வெங்காயம் வெங்காயத்தை வந்து அந்த சுண்டல் சைஸுக்கே அப்படியே நம்ம கொஞ்சம் பொடியாக நறுக்கிட்டோம்னா சாப்பிடும்போது வெங்காயம் பெருசாக நறுக்கி இருந்தோம்னா சாப்பிடும்போது அதை எடுத்து போட்டுருவாங்க அந்த அதுக்கு சுண்டல் மாதிரியே கரெக்டான சைஸுக்கு இருந்துச்சுன்னா அப்படியே மேன்னு சாப்பிடலாம் நல்லாயிருக்கும் தக்காளியும் அதே மாதிரி நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன் ஒரு தக்காளி அரை வெங்காயம் நான் எடுத்துக்கிற சுண்டலுக்கு இதே போதுமாக இப்போ இதே நல்லா கலந்து விட்டுடலாம் கடைசியாக கொஞ்சமாக ஒரு எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் புளிஞ்சி விட்டோம்னா நம்ம மசாலா சுண்டல் ரெடி ஆயிடும் ஓகே இப்போ நம்ம சுவையான மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு நீங்களும் போல் செய்து பாருங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்